வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகளின் தொகுப்புக்குள் செல்வதற்கு முன்பதாக கனேடிய செய்திகளுக்கான பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவிலே இதுவரை இணையவில்லை என்று சொன்னால் இணைந்து கொள்ளுங்கள் நேயர்களே. இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் சப்ஸ்கிரைப் செய்தால் மட்டும்தான் நம்முடைய வீடியோக்கள் உங்களுக்கு நிச்சயமாக ஃபீட்ல வரும். இல்லை அப்படின்னு சொன்னா வருவது குறைவாக இருக்கும், ரெக்கமெண்டேஷன்ல வர குறைவாக இருக்கும். ஸோ பெரும்பாலான நேயர்கள் ஏறக்குறைய 64% வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய வேகன்சி அப்டேட்ஸ், நிச்சயமாக கனடாவில் இருக்கின்ற முக்கியமான வேகன்சிஸ் அதை தமிழ்ல நாங்கள் எடுத்து உங்களுக்கு பயனுள்ளதாக கருதுகின்ற விடயங்களை வந்து தொகுத்து தந்து கொண்டிருக்கின்றோம். அது பலருக்கு உதவியானதாக இருக்கும். ஸோ கனடாவில் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் இணைந்து கொள்ளலாம், அதற்கான இணைப்பும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல நம்முடைய சேனலிலே விளம்பரங்களை கொடுக்க விரும்புகின்ற நேயர்கள் இருந்தால் இந்த வாட்ஸ்அப் குரூப்பினுடைய அட்மின் இலக்கத்தை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு உங்களுடைய விளம்பர தேவைகள் தொடர்பாகவும் பேசிக்கொள்ளலாம். தொடர்ந்து நாங்கள் இன்றைய செய்திகளினுடைய தலைப்புச் செய்திகளை பார்த்தோமாக இருந்தால், முதலாவது விடயம் வந்து கனேடிய அரசியலிலே எப்படி ட்ரம்புக்கு ஜேடி வேன்ஸ் எனப்படுபவர் ஒரு வலதுகரமாக துணை அதிபராக இருக்கின்றாரோ, அதே போல மார்க் கர்னிக்கான உதவிகளை செய்வதற்கு ஒரு செக்ரட்டரி ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் ஒரு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒருவராக இருக்கின்றார். அதனுடைய பின்னணி பற்றி நாங்கள் பார்க்க இருக்கின்றோம் நேயர்களே. அதே போல அடுத்த விடயம் பார்த்தோமாக இருந்தால், கனடாவினுடைய பண புழக்கத்தை கிட்டத்தட்ட $200 பில்லியன் அளவிலே அதை திடீரென்று அதிகரிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு அதிரடியான திட்டத்தை மார்க் கர்னி கொண்டு வர இருக்கின்றார். கனடிய பொருளாதாரத்திலே இது ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகின்றது. அதை பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். அதே போல இன்னும் ஒரு விடயம், NDP அதாவது தேசிய ஜனநாயக கட்சி, இது தற்போது மார்க் கர்னி தரப்புக்கு கடுமையான அழுத்தம் ஒன்றை கொடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதை பற்றிய பின்னணிகளையும், சில விபத்து சம்பவங்கள் கனடாவிலே நடந்திருக்கின்றது. அதை விட முக்கியமாக ஒரு மோசடி சம்பவம் ஒன்று பொதுமக்களை இலக்கு வைத்து நடைபெறுகின்றது. அதாவது ஒரு கவனத்தை கலைத்து திருட்டுகளை சாத்தியப்படுத்துகின்ற திருடர்களுடைய ஒரு புதிய உத்தி தொடர்பாக கனடிய போலீசார் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். இதை பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். ஏராளமான செய்திகள் இருக்கின்றது நேயர்களே. ஸோ அனைத்தையும் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பதாக இந்த வீடியோவுக்கான விளம்பர அனுசரணைகளை வழங்கிக் கொண்டிருப்பது Saint Joseph master construction INC GTAவிலே உங்களுக்கு தேவையான கட்டிட நிர்மாண வேலைகள் அனைத்திற்கும் இவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலதிகமாக திருத்த வேலைகள் தொடங்கி உங்களுக்கான பில்டிங் பிளான்ஸை, பெர்மிஷன்ஸை எடுத்துக் கொடுப்பது என்று சொல்லி அனைத்தையுமே இவர்கள் செய்து கொடுப்பார்கள். தமிழிலேயே இவர்களோடு நீங்கள் உரையாடலாம். நேயர்களே, அழைக்க வேண்டிய இலக்கம் 416-417-6598. இப்போதே இந்த நம்பரை வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வச்சிருங்க, இல்லை சேவ் பண்ணி வச்சிருங்க. ஸோ நிச்சயமாக அது உங்களுக்கு தேவைப்படுகின்ற போது உதவும். அடுத்த ஒரு சிறிய அறிவித்தல் என்ன அப்படின்னு சொன்னா, ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் வருது. இந்த நம்பர் தான் நம்முடைய விளம்பர தொடர்பு இலக்கம். கனடாவிலே உங்களுடைய விளம்பரங்கள் எம்முடைய சேனலிலே வரணும், ஏராளமான கனேடிய தமிழர்களிடம் அது சென்று சேர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் விரும்பினால் எம்மை தொடர்பு கொள்ளலாம். தொடர்ச்சியாக விரிவான செய்திகளை பார்க்கலாம் நேயர்களே. முக்கியமான விடயம் முதலாவது செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், எப்படி அமெரிக்காவிற்கு JD vans எனப்படுபவர் ஒரு துணை அதிபராக டொனால்ட் ட்ரம்புக்கு இருக்கின்றாரோ அதே போல மார்க் கர்னிக்கு ஒரு செக்ரட்டரி ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். மார்க் கர்னியுடைய வலதுகரமாக இனி இருக்க போபவர் கனடாவினுடைய ஐநாவுக்கான முன்னாள் நிரந்தர தூதராக இருந்த மார்க் ஆண்ட்ரே பிளான்சாட் தான் தற்போது நியமிக்கப்பட்டிருக்கின்றார். மிகவும் பிரபலமான சட்டம், ராஜதந்திரம் மற்றும் பொதுச்சேவை ஆகியவற்றிலே நிபுணத்துவம் மிக்க ஒருவராக இருக்கின்ற இவரை தற்போது மார்க் கர்னி தன்னுடைய உதவியாளர், தலைமை உதவியாளராக எடுத்திருக்கின்றார். நிச்சயமாக இனி மார்க் கர்னியினுடைய செயற்பாடுகளிலே பெருமளவிலே இவருடைய உதவிகள் அவருடைய அந்த செயற்பாட்டினுடைய வல்லமையை, வீரியத்தை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கு முன்பதாக பார்த்தோமாக இருந்தால் முன்னாள் லிபரல் கட்சி மந்திரி மார்க்கோ மெண்டிசினோ தான் பிரதமர் மார்க் கர்னியினுடைய சீஃப் செக்ரட்டரியாக இருந்திருக்கின்றார். குறிப்பாக ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகியதன் பிற்பாடு கட்சி தலைமை போட்டித் தேர்தலிலே கார்னி வெற்றி பெற்று இடையிலே பிரதமராக கனடாவுக்கு வந்தபோது அந்த ஒரு நெருக்கடியான அரசியல் காலகட்டத்திலே மெண்டிசினோ தான் அதை சமாளித்து மார்க் கர்னிக்கு உதவிகரமாக இருந்த ஒருவர். தற்போது அந்த சூழல் வெற்றிகரமாக எதிர்கொள்ளப்பட்டிருக்கின்ற நிலையிலே அடுத்த கட்டமாக சர்வதேச ரீதியிலே பல்வேறு நாடுகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல், உள்ளக அரங்கிலே பார்த்தோமாக இருந்தால் மாகாணங்களுக்கு இடையிலான அந்த பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே பார்க்கிறதுக்கு நல்ல ஒரு ராஜதந்திரம் மிக்க ஒருவர் தேவைப்படுகிறார். அந்த இடத்தில் தான் மார்க் கர்னி மெண்டிசினோவுக்கு பதிலாக தற்போது பிளான்செட் அவர்களை நியமித்திருக்கின்றார். இனி அதிரடியான பல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. அதே போல அடுத்த முக்கியமான விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், கனடாவிலே ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஒன்று வர இருக்கின்றதாக தகவல் வந்திருக்கின்றது. ஏறக்குறைய ஒரு மாதத்துக்குள்ளே இது வரும் என்று சொல்லப்படுகின்றது நேயர்களே. அதாவது மாகாணங்களுக்கு இடையிலான வர்த்தக தடைகள் அனைத்தையும் நீக்குவதற்கு ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கின்றது. ஏனென்றால் இந்த தடைகள் காரணமாக ஆண்டுக்கு சுமார் $200 பில்லியன் செலவிலே வீணாகிறது என்கின்ற ஒரு அதிர்ச்சி தகவல் வந்திருக்கின்றதாம். அந்த அடிப்படையிலே இனி அந்த தடைகளை உடைக்கின்ற போது உள்ளக அளவிலே வியாபாரம் செழிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அப்போது கனடாவினுடைய பொருளாதாரம் அபரிவிதமாக வளர வாய்ப்பு இருப்பதாக நம்பப்படுகின்றது. இதற்கு டக்ஃபோர்ட் தரப்பும் ஆதரவு வழங்கி இருக்கிறதாக செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது நேயர்களே. அதே போல அடுத்த முக்கியமான விடயம் பார்த்தோமாக இருந்தால், நேற்றைய தினம் செய்தியிலே பார்த்திருப்பீர்கள், மிசிசாகாவிலே ஒரு குழந்தை ஒன்று தண்ணீரிலே மூழ்கி கவலைக்கிடமான நிலையிலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் கூறியிருந்தோம். அந்த குழந்தை தற்போது உயிரிழந்திருப்பதாக ஒரு அப்டேட் வந்திருக்கின்றது. இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால், மிசிசாகாவின் எரிண்டேல் பூங்காவிலே சனிக்கிழமை பிற்பகல் நீரில் கண்டெடுக்கப்பட்ட இளம் குழந்தை சிகிச்சை பலனின்றி மருத்துவமனையில் உயிரிழந்ததாக பீல் பிராந்திய காவல்துறையினர் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த சம்பவம் பார்த்தோமாக இருந்தால் அப்பகுதியிலே பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. கடந்த ஜூலை மாத இறுதியிலும் இதே எரிண்டேல் பூங்காவில் 3 வயது சிறுவன் ஒருவன் காணாமல் போய் ஒரு நாளுக்கு பின்னர் ஓடையிலே சடலமாக கண்டெடுக்கப்பட்ட சோக சம்பவம் நிகழ்ந்திருந்தது. அப்போதே இந்த நீர்நிலைகளை பாதுகாப்பான ஒரு சூழலாக மாற்ற வேண்டும், குழந்தைகள் அதிகம் கூடும் இடங்களில் எல்லாம் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருந்த நிலையிலே மீண்டும் ஒரு உயிர் பலி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இனியாவது அதிகாரிகள் அழுத்தங்களை அதிகமாக கொடுத்து குழந்தைகளினுடைய எதிர்கால பாதுகாப்பை உறுதிப்படுத்துவார்களா என்பது பொதுமக்களினுடைய ஒரு எதிர்பார்ப்பாக மாறி இருக்கிறது. நேர்களே, அடுத்த முக்கியமான விடயத்தை பார்த்தமாக இருந்தால், கனடாவின் டொரண்டோவில் இருக்கின்ற ஜோர்டேல் மால் ஷாப்பிங் சென்டர் வாகன தரிப்பிடத்திலே நேற்று ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் நடைபெற்ற விபத்திலே கார் ஒன்று பாதசாரிகள் மீது மோதி இருக்கின்றது. இதில் 3 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால், இந்த மோதலிலே 50 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் படுகாயமடைந்து உயிருக்கு ஆபத்தில்லாத நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். மேலும் இருவர் சிறு காயங்களுக்குள்ளான போதிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருப்பதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இதேபோல விபத்தை ஏற்படுத்திய சாரதி சம்பவ இடத்திலேயே தங்கியிருந்து விசாரணை அதிகாரிகளுக்கு முழு ஒத்துழைப்பை வழங்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை அவர் மீது எந்த ஒரு குற்றச்சாட்டும் பதிவு செய்யப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதை போலீசார் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருகின்றது. அதே போல 65 வயதான நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். நேர்களே, ஒரு விபத்து சம்பவம் ஸ்கார்பரோவிலே நடந்திருக்கின்றது. கனடாவின் ஸ்கார்பரோ பகுதியிலே வீதியை கடக்க முயன்ற 65 வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் வாகனம் மோதி பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார். இந்த துயரச் சம்பவம் சனிக்கிழமை இரவு 10 மணி அளவிலே எக்லிங்டன் அவென்யூ ஈஸ்ட் மற்றும் டெரன்ஸ் வீதிக்கு அருகாமையிலே நடைபெற்றிருக்கின்றது. 41 வயதான சாரதி ஒருவர் தான் இவர் மீது வாகனத்தால் மோதி இருக்கின்றார். விபத்தில் படுகாயமடைந்த முதியவர் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் அவருடைய உயிரை காப்பாற்ற முடியாமல் போனதாக டொரண்டோ போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அவரது காயம் உயிராபத்தை விளைவிக்கக்கூடியதாக இருந்ததாகவும் போலீசார் குறிப்பிட்டிருக்கிறார்கள். விபத்து நடைபெற்ற இடத்திலேயே வாகனத்தின் சாரதி தங்கியிருந்ததாகவும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதேவேளை ஒரு முக்கியமான விடயத்தை பார்க்க வேண்டும் நேர்களே. கனடாவிலே விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் செல்ல நீங்கள் முயன்றால் தப்புவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அதேவேளை அந்த இடத்திலேயே தங்கியிருந்தால் போலீசாருடைய விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கினால் நிச்சயமாக நீங்கள் குறைந்தபட்ச தண்டனைகளை எதிர்நோக்கலாம். அல்லது சில வேளைகளிலே தண்டனைகள் இல்லாமலும் போகலாம். இதற்கு முன்பதாக கூறிய விதத்திலே பார்த்தோமாக இருந்தால் சில வேளைகளிலே அதை பாதசாரிகள் மீது தவறு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் விபத்து ஏற்படுத்தப்பட்ட லொகேஷன்ல அந்த டிரைவர் இருந்ததன் காரணமாகவும் போலீஸ் விசாரணைகளுக்கு உதவி புரிந்ததன் காரணமாகவும் அங்கே அவருக்கு எதிராக இதுவரைக்கும் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. இதற்கு முன்பதாக சொன்ன செய்தியில பார்த்திருப்பீங்க. ஆகவே இதிலிருந்து தெரிவிக்கப்படுகின்ற விடயம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்க விபத்து என்பது திடீரென்று எதிர்பாராத முறையில நடப்பது. ஸோ அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் எஸ்கேப் ஆக வேண்டாம், ஸ்பாட்லேயே இருங்க. அதுதான் போலீசார் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே மாதிரி அடுத்த ஒரு முக்கியமான விடயம் பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, 4 பேர் படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். இதுவும் ஒரு விபத்து. 4 வாகனங்கள் பயங்கரமாக மோதி இருக்கின்றது. இதிலே 4 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நோர்த் ஜோக் பகுதியில் இடம்பெற்ற 4 வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விபத்திலே நால்வர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தை தொடர்ந்து ஒரு வாகன சாரதி சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றிருக்கின்றார். அவரை தேடுகின்ற பணியில் போலீசார் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். விபத்துக்கான காரணம் இதுவரை தெரிய வரவில்லை நேர்களே. போலீசாரின் விசாரணைகளுக்கு பின்னர் தான் மேலதிக தகவல்கள் தெரிய வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடா மற்றும் அமெரிக்க பேச்சுவார்த்தையிலே அதிக வெளிப்படைத்தன்மை தேவை என்று சொல்லி NDP கட்சி வலியுறுத்தி இருக்கின்றது. அமெரிக்காவுடனான எந்த ஒரு வர்த்தக பேச்சுவார்த்தை குறித்த தகவல்களை நாடாளுமன்றத்திலே சமர்ப்பித்து லிபரல் அரசாங்கம் கடந்த காலத்திலே புதிய ஜனநாயக கட்சிக்கு அளித்த வாக்குறுதிகளை பிரதமர் மார்க் கர்னி மதிக்க வேண்டும் என்று சொல்லி கட்சியினுடைய இடைக்கால தலைவர் டான் டேவிஸ் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இந்த மாத இறுதியிலே நடைபெற இருக்கின்ற G7 தலைவர்களின் கூட்டத்திற்கு முன்பதாக இந்த கோரிக்கை எழுந்திருக்கின்றது. இந்த கூட்டத்தில் பிரதமர் கார்னி அவர்கள் மீண்டும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்திக்க இருக்கின்றார். இரு நாடுகளுக்கும் இடையிலே புதிய பொருளாதார மற்றும் பாதுகாப்பு உறவை மேம்படுத்துவது குறித்து இருவரும் தொடர்ந்து விவாதிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த G7 உச்சி மாநாட்டை பொறுத்தவரையிலே கனடாவின் அல்பர்டாவில் இருக்கின்ற கனனாஸ்கிஸ் எனும் இடத்திலே ஜூன் 15 முதல் 17 வரை நடைபெற இருக்கின்றது. இருந்த போதிலும் NDPயை பொறுத்தவரையிலே கட்சி அந்தஸ்தே இல்லாமல் இருக்கின்ற NDPயினுடைய அழுத்தங்களை மார்க் கர்னி மதித்து கேட்பாரா அல்லது புறம் தள்ளுவாரா என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்த ஒரு முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, ஒரு போலீசாரினுடைய எச்சரிக்கை வெளியாகி இருக்கின்றது. பிரெடரிக்டன் போலீஸ் படையினுடைய எச்சரிக்கை தான் வந்திருக்கின்றது. அதாவது நியூ புரன்ஸ்விக்கினுடைய கேபிட்டல் அங்கேதான் இந்த எச்சரிக்கை வந்திருக்கின்றது. இதே போன்ற விடயங்கள் கனடா முழுவதும் நடைபெற வாய்ப்பு இருக்கின்றது. அதாவது அண்மையிலேயே ஒரு திருட்டு திட்டம் ஒன்று அடையாளம் காணப்பட்டு இந்த எச்சரிக்கை வந்திருக்கின்றது. அதாவது நீங்கள் ஒரு கடைகளுக்கு போயிட்டு வெளியே வருகின்ற போது உங்களுடைய வாகனங்களினுடைய டயர்களுக்கு பின்னாலே ஏதாவது ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களை வைப்பார்கள் அல்லது டயர்களை சேதப்படுத்தி இருப்பார்கள். நீங்க வந்த விதத்துக்கு வாகனத்தை திறப்பீங்க, உள்ளே போகின்ற போது நல்லவங்க மாதிரி வந்து உங்களுடைய டயர் டேமேஜா இருக்கு, காத்து போயிருக்கு அல்லது கீழே ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றப்போ நீங்கள் உடனடியாக என்ன செய்வீர்கள்? இறங்கி வந்து அதை பார்ப்பீங்க. அந்த கேப்பில் உங்களுடைய உடைமைகள் பர்ஸாக இருக்கட்டும், போனாக இருக்கட்டும், பிரமதியான பொருட்களாக இருக்கட்டும், அதை திருடிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த ஒரு விடயம் வந்து பார்த்தோமாக இருந்தால் சாதாரண வாழ்க்கையில நாங்கள் எதிர்நோக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கும். ஸோ இப்போ ஒரு எச்சரிக்கை வந்திருக்கு என்ன அப்படின்னு சொன்னால், இப்படி வருகின்ற போது அலர்ட்டாக இருங்க, உங்களுடைய பிரமதியான பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள், அறியாத நபர்கள் நெருங்கி வர விடாதீர்கள் என்று சொல்லி கனடிய போலீசார் எச்சரித்திருக்கிறார்கள். நிச்சயமாக உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் இந்த விடயத்தை தெரிவியுங்கள். ஏனென்றால் வருமுன் காப்பது எப்போதும் சிறப்பானதாக இருக்கும். இதேபோல இன்னும் ஒரு விடயம் நடந்திருக்கின்ற நேர்களே, அதாவது கனடாவின் கால்கரி நகர மையத்திலே ஜூன் மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை இளைஞர் ஒருவர் உயரமான கட்டடத்தின் பால்கனியிலிருந்து வீழ்ந்து உயிரிழந்திருக்கின்றார். சிக்சிகா நேசனைச் சேர்ந்த 22 வயதான மிக திறமையான ஹாக்கி வீரர் ஒருவர் தான் உயிரிழந்திருக்கின்றார். கல்கரி காவல்துறையின் CPS அதாவது கொலை விசாரணை பிரிவு இதனை சந்தேகத்திற்கிடமான மரணமாக கருதி தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றது. இதேபோல இளைஞர் விழுந்தபோது கீழே நிறுத்தப்பட்டிருந்த கார் ஒன்று பலமாக சேதமடைந்திருக்கின்றது. இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு முன்னர் அந்த கட்டடத்திலே உரத்த இசை மற்றும் பார்ட்டி சத்தம் கேட்டதாக சிலர் தெரிவித்திருக்கிறார்கள்.
பிரேத பரிசோதனையானது திங்கட்கிழமை நடைபெற இருக்கின்றது. அதாவது ஜூன் 2ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. சம்பவம் குறித்து தகவல்கள் தெரிந்தவர்கள் போலீசாருக்கு தெரிவிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 1-800-222-8477. இதேவேளை இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு சொன்னால், கனடாவினுடைய வானிலை எச்சரிக்கை அறிவிப்பு ஒன்று வந்திருக்கின்றது நேயர்களே. அதாவது என்விரான்மெண்ட் கனடாவினுடைய எச்சரிக்கை அறிக்கை வந்திருக்கின்றது. கடந்த மே மாதம் முழுவதும் குளிர்ந்த வானிலையை அனுபவித்த டொரண்டோ மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வர இருக்கின்றது. இந்த வாரம் முதல் வெப்பமான வானிலை நிலவப் போகிறது. குறிப்பாக செவ்வாய்க்கிழமை அன்று வெப்பநிலை 30 டிகிரி செல்சியஸை நெருங்கும் என்று கனேடிய சுற்றுச்சூழல் துறை அறிவித்திருக்கின்றது. ஆகவே இந்த வாரம் மக்கள் வெயிலை எதிர்கொள்ள தயாராக இருப்பது சிறப்பு. இதேவேளை வியாழக்கிழமை ஜூன் 5 மற்றும் வெள்ளிக்கிழமை ஜூன் 6 ஆகிய தினங்களிலே மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆனால் வார இறுதியில் நிலைமை மீண்டும் நோமலுக்கு வந்துவிடும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புகள் முடிவுக்கு வருகிறது நேயர்களே. அடுத்ததாக பார்த்தோமாக இருந்தால் நம்முடைய வேலைவாய்ப்பு பதிவுகளை வந்து நாங்கள் வெளியிட தொடங்கி இருக்கின்றோம், மீண்டும் வெளியிட தொடங்கி இருக்கின்றோம். 5 வேலைவாய்ப்பு அப்டேட்ஸ் இன்றைக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக உணவகங்களிலே வேகன்சிஸ் இருக்கின்றது. அதே போல இறைச்சி வெட்டுவதற்கான வேகன்சி ஒன்று வந்திருக்கின்றது. மேலதிகமாக வீட்டு பணியாளருக்கான வேகன்சி டொரண்டோவிலே, இன்றைய வேகன்சிஸ் எல்லாமே டொரண்டோவை மையப்படுத்தியதாக வந்திருக்கின்றது. அதிகமான சம்பளத்துடன் தரமான வேலைவாய்ப்புகள் நிறைய வந்திருக்கின்றது. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கும். ஸோ கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு மட்டுமல்லாமல் கனடியன் வேகன்சி அப்டேட்ஸுக்கான ஒரு வாட்ஸ்அப் குழுவும் இருக்கின்றது. ஸோ இரண்டிலுமே இணைந்து கொள்ளுங்கள் தேவைப்படுபவர்கள். ஆனால் இணைவதற்கு கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய ஏனைய கனடியன் அப்டேட்ஸ் வழங்குகின்ற சேனல்களையும் ஃபாலோ பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா எந்த ஒரு தகவலும் மிஸ் பண்ணாம உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு செய்தி தொகுப்புடன் சந்திக்கும் வரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, பாய்.